அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே அருங்கலச்செப்பு நூலிலே இருந்து நற்காட்சி என்பது குறித்து தேவர் பெருமான் கூறுகின்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக நாம் பயின்று வருகிறோம். அவற்றிலே 8 அங்கமின்மை என்பது குறித்தும் 3 மூடங்கள் என்பது குறித்தும் நம்ம பார்த்தோம். 3 மூடம் என்பது உலக மூடம், தேவ மூடம், பாஷண்டி மூடம் என்று சொல்லக்கூடிய அந்த 3 மூடங்களும் நற்காட்சியாளருக்கு இருக்கக்கூடாது என்ற அந்த கருத்தினை நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக கர்வம் என்று சொல்லக்கூடிய மதம், மதம் என்று அதனை கூறலாம். அந்த மதம் என்பது குறித்து நமது தேவர் பெருமான் என்ன கூறுகிறார் என்பதனை 34வது குறட்பாவிலே தெரிந்து கொள்ளலாம். பிறப்பு குலம் வழி செல்வம் வனப்பு சிறப்பு தவம் உணர்வோடு 8. அந்த மாதிரி இருக்கக்கூடிய செருக்கு 8 வகையிலே ஒருவருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று நமக்கு இதிலே குறிப்பிடுகிறார். பிறப்பு குலம், பிறப்பு என்பது தாய் வழி, குலம் என்பது தந்தை வழி என்று விளக்கம் நமக்கு கூறப்படுகிறது. அதே போல வலிமை, செல்வம், வனப்பு என்றால் அழகு, சிறப்பு என்றால் புகழ், ஒருவர் சிறந்தவர் என்று கூறினால் அது புகழ்ச்சி, புகழ். தவம், தவம் இருத்தல், உணர்வு, உணர்வு என்றால் ஞானம் அல்லது அறிவு. இந்த 8 விஷயங்களிலே ஒருவருக்கு கர்வம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு கர்வம் ஏற்படுவதனை செருக்கு என்று நாம் அழைக்கிறோம். அந்த கர்வம் எவ்வாறு ஏற்படுகிறது என்றால், இவற்றால் பெரியேம் யாம் என்றெழுந்தே இழக்கில் இறக்கும் மரம். இந்த விஷயங்களால், மேலே சொன்ன அந்த 8 விஷயங்களால், 8 அம்சங்களால் பெரியேம் யாம், நானே மிகப்பெரியவன், யாருக்கும் என்னை விட சிறந்த வைபவம் இல்லை என்று நாம் நினைப்போமேயானால், அந்த அறம், அறம் என்று கூறுவது இங்கே நற்காட்சி, அந்த நற்காட்சி இறக்கும், அழிந்து போகும்.
எப்போ இகழ்கில் இகழ்தல், மற்றவர்களை இகழ்தல். இப்போ நம்ம பெரியவங்கன்னு சொன்னால் ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் அந்த நேரத்தில் என்ன செய்கிறாரு, எதிரில் இருப்பவர்களை அல்லது பிறரை இகழ்ச்சி செய்கிறார். ஏன்னா நான் தான் பெரியவன் அப்படின்னு சொன்னால் நீ எல்லாம் சின்னவன் அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம் வரும். இந்த அம்சங்களெல்லாம் நானே பெரியவன் என்று சொல்லி பிறரை இகழ்ச்சி செய்தால், அவரை தூற்றினால் அல்லது அவரை குறைவுபடுத்தினால் அந்த இடத்திலே நற்காட்சி என்று நாம் அழைக்கின்ற அந்த அறம் அழிந்து போகும், அது இருக்காது என்று இதிலே கூறுகிறார். இப்போ இந்த ரெண்டு கருத்தையும் உள்ளடக்கியதாக நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபத்ரருடைய இரத்ன கரண்டக சிராவகாசாரம் கூறுகிறது. ஞானம் பூஜாம் குலம் ஜாதி பலம் விருத்திம் தபோபபு அஷ்டாவாஸ்ரித்ய மானித்வம் ஸ்வயமாகுர்க தஸ்மயா. இங்கும் அது போலவே ஞானம் என்றால் அறிவு, பூஜா என்றால் வழிபடுகின்ற முறை. நான் பூஜை செய்வதிலே சிறந்தவன் என்று சொல்வதும், வழிபடுவதிலே நான் தான் பெரிய எல்லா விஷயமும் தெரிஞ்சு வழிபடுற ஆள், என்னை மீறின ஆள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. குலம், ஜாதி. குலம் என்றால் தந்தை வழி, ஜாதி என்றால் தாய் வழி. பலம், விருத்திம் என்றால் வளர்ச்சி, செல்வம். தபோ தபம், வபு அழகு. இவற்றிலெல்லாம் ரித்திய ரித்தி என்றால் அதில் நான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த வைபவம் மிக்கவன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம். கர்வம் அந்த மாதிரி ஆனால் கர்வம் செய்யக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது தவறு என்று கூறுகிறார். இந்த செருக்கு என்கின்ற இந்த கர்வம் என்கின்ற மானம், மதம் அல்லது செருக்கு அல்லது கர்வம் எப்படி சொன்னாலும் ஒன்று தான். அதெல்லாம் மான கஷாயத்தினுடைய வெளிப்பாடு. கஷாயம் நான்கு விதம்: கோபம், மானம், மாயை, லோபம் என்று. கோபத்தால் வரக்கூடியது தெரியும், சினம். மான கஷாயத்தால் வரக்கூடியது செருக்கு. மாயத்தால் குழப்பம், வஞ்சகம், குழப்பமும் வஞ்சகமும் கபடமும் ஏற்படும். லோப கஷாயத்தால் பொருள் பற்று, பொருளை விட்டுவிடக்கூடாது என்று பற்றி வைத்திருக்கின்ற அந்த எண்ணம் ஏற்படும். அதனால் இந்த இடத்துல இந்த செருக்கை பற்றி கூறுவதால் அது மான கஷாயத்தினுடைய வெளிப்பாடு என்று நமக்கு விளக்கமானது கூறப்படுகிறது. இந்த கர்வங்களை குறித்து 8 கர்வங்களை குறித்த விஷயம் சின்ன விளக்கம்தான். ஞான மதம், ஞானம், ஞான செருக்குன்னு வச்சுக்கலாம். மதம் என்றால் செருக்கு, கர்வம். நானே அதிக ஞானம் உள்ளவன், என்னை விட அறிவாளி யாரும் இல்லை என்பது.
பூஜா மதம், எல்லோரும் என்னை மதிக்கின்றனர், அவரை பூஜை செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவரையே புகழ்ச்சி செய்கிறார்கள், அதுதான் என்னை மதிக்கின்றனர் என்று சொல்லக்கூடிய அந்த பூஜா மதம். குலமதம், என் தந்தையின் வம்சம் சிறந்தது, மேன்மையானது என்ற அகம்பாவம் மனதுக்குள்ளே இருந்தால் அவருடைய தந்தை வழி வழியாக செல்வந்தராக இருக்கலாம், உயர்குடியிலே பிறந்திருக்கலாம், எந்த விதமான வைபவமும் இருந்தாலும் அது தந்தையினுடைய வம்சத்தால் நமக்கு கிடைக்கிறது. அதை வைத்துக்கொண்டு நான் தான் சிறந்தவனாக இருப்பேன், என்னுடைய வம்சத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று அகம்பாவம் கொள்வது செருக்கு. அதே போல் ஜாதி மதம், என்னுடைய தாயாரின் வம்சம், அவங்க எப்படி மகாராணி மாதிரி இருந்தவங்க அல்லது ஒரு பெரிய ஜமீன்தார் குடும்பத்தில் வந்தவங்க என்றெல்லாம் தாயாரை பற்றிய அந்த எண்ணமானது பெருமைக்கு உரியதாக நாம் நினைத்தால் அதுவும் கர்வம். பலம், யாராக இருந்தாலும் நான் தோக்கடிச்சிருவேன், என்கிட்ட இருக்கக்கூடிய உடல் பலு அல்லது உடல் வலிமை யாரிடமும் இல்லை, எல்லாரையும் தோக்கடிச்சிட முடியும், 10 பேரை என்னால் அடிக்க முடியும் என்று சொல்பவதெல்லாம் அதுவும் ஒரு செருக்கு. ருத்தி, ருத்தி என்றால் எல்லா விஷயத்திலையும் செல்வாக்காக இருக்கிறது. எனக்கு பல வகை ஆற்றல்கள் உள்ளன. ருத்தி என்றாலே ஆற்றல் தான். என்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி மிகப்பெரியது, என் அளவு செல்வம், பணம், சொத்து வேறு யாரிடம் இல்லை. இதெல்லாம் இருந்தால் தானாக சக்தி ஆற்றலானது வந்து விடுகிறது என்று நாம் நினைக்கிறோம். அதனால் என்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, என்கிட்ட இல்லாத சொத்து பத்து இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பது. தபமதம், தபம் கூட தவறு. முனிவர்கள் கூட நான் கடும் தவம் செய்யும் ஆற்றல் உள்ளவன், நான் ஒரு மாதம் தொடர்ந்து உபவாசத்தை கடைபிடிக்கக்கூடியவன், அதே போல் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டு வருவது அவருடைய தூய்மையை அதிகப்படுத்தும், அவருடைய ஆன்ம தூய்மையை அதிகப்படுத்துமே தவிர அதை நான் செய்வதிலே வல்லவன் என்று அவர் நினைப்பாரே ஆனால் அதுவும் கூட அவருடைய நற்காட்சியினுடைய இழிவுக்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால் எனக்கு இந்த மாதிரி விதவிதமான, அதே போல் விரதம் இருப்பவர், உபவாசம் இருப்பவர், சிராவகராக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கூட நான் இத்தனை விரதம் இருந்துட்டேன், இந்த இதெல்லாம் இருந்திருக்கிறேன், தொடர்ச்சியாக நான் இருந்துகிட்டே இருக்கிறேன், வாரத்துக்கு ஒன்று இருக்கேன், இல்லைன்னா தொடர்ந்து யார் யார் என்னென்ன விரதங்களை சொல்கிறார்களோ அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியும், அதனுடைய எப்படியெல்லாம் அந்த விரதத்தை இருப்பது என்பதை நான் தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன் என்றெல்லாம் அதில் நான் சிறந்தவன். விரதம் என்பது தன்னுடைய ஆன்மாவுக்காக, அதை நாம் சரியான முறையிலே நாம் செய்கிறோமா என்பதை நாமே அதை உறுதிப்படுத்தி கொண்டு அந்த வழியிலே நாம் செல்ல வேண்டும், அவ்வளோதான். அதில் நான் தான் மிகச்சிறந்தவர் என்று நினைப்பது என்பது தப மதம், தப செருக்கு. வனப்பு அழகு, சரீர அமைப்பிலே அழகுள்ளவன். நான் என்னுடைய சரீரம் எவ்வளோ அழகாக இருக்கிறது, நன்றாக அங்க லட்சணங்களோடு நான் இருக்கிறேன் என்றெல்லாம் அந்த நினைக்கக்கூடிய அந்த எண்ணம். நல்ல இளமையாக இருக்கிறேன், உருவம் நல்ல உருவமாக இருக்கிறது, என்னுடைய உருவம் எல்லோரும் பாராட்டுகின்றார், என்னை பார்த்து அழகுன்னு எல்லாம் சொல்கிறாங்க என்றெல்லாம் நினைக்கக்கூடியது வனப்பு மதம். அதாவது வனப்பிலே அழகு, அழகில் செருக்கு, அழகு செருக்கு என்று நாம் கூறுவோம். இந்த மாதிரி 8 விதமான விஷயங்களில் கர்வம் இருக்கக்கூடாது, இருந்தால் நற்காட்சியானது குலைந்துவிடும் என்று நமக்கு இந்த 2 குறட்பாக்களும் தெரிவிக்கின்றன. அறநெறிச்சார் பாடல் கூட இதையே தெரிவிக்கிறதை நம்ம பார்க்கலாம். அறிவுடைமை மீ கூற்றம் ஆனகுலனே உருவலி நற்றவம் ஓங்கிய செல்வம் பொறிவனப்பின் என்போல்வார் இல் என்னும் எட்டும் இறுதிக்கண் ஏமாப்பு இல். அது சொல்லும்போது அதில் என்ன என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அறிவு, என்னை போல அறிவு படைத்தவர்களாக யாரும் இருப்பது கிடையாது, நானே மிகவும் அறிவிலே சிறந்தவன் என்பதும், மீக்கூற்றம் புகழ், என்னை எல்லோரும் புகழ்கிறார்கள் என்று சொல்வதும், ஆன குலனே குலனும் ஜாதியும் என்று மிகப்பெரியதாக இருக்கிறது, உருவழி சிறந்த வலிமை பெற்றவனாக இருக்கிறேன், நற்றவம் நல்ல தவத்தை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், ஓங்கிய செல்வம் மிகப்பெரிய செல்வம் இருக்கிறது என்னிடம், அதே போல் பொறி வனப்பு என்னோட நல்வுழால நான் அழகாக இருக்கிறேன் என்றெல்லாம் கூறப்படுபவர்கள் இறுதிக்கண் ஏமாப்பு இல். அதனால் எந்த விதமான பயனும் கிடையாது, அதில் எந்த விதமான இன்பமும் இல்லை, எந்த பயனும் இல்லை என்று இதிலே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். இது செருக்கை பட்டியலிட்டு கூறுவது. இதில் பார்த்தீங்கன்னா அறிவால் நானே ஞானத்தில் மிகப்பெரியவன் என்று சொல்லிக்கொள்பவர்களுக்கு கூட ஒரு தனியாக ஒரு அறநெறிச்சார பாடல் இருக்கிறது. பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலர்கதிர் ஞாயிற்றை கை குடையும் காக்கும், சிலகற்றார் கண்ணும் உளவாம், பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். எல்லாம் தெரிந்துவிட்ட பண்டிதராக இருந்தால் எதுவுமே தெரியாமல் இருக்கக்கூடிய, எல்லாம் எதுவுமே தெரியாமல் இருக்காது என்ற எண்ணம் கிடையாது. பல கதைகளை கூட சொல்லுவாங்க. அந்த படகோட்டியும் ஒரு பண்டிதரும் பேசி கொண்டு போன அந்த கதையிலே அவருக்கு நீச்சல் தெரியாத போய் ஆபத்திலே மாட்டிக்கொண்டு அந்த மாதிரி கதைகள் எல்லாம் கூட இருக்கிறது. அதனால் பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளக்கூடாது. என்னென்னா அலர்கதல் ஞாயிற்றை கை குடையும் காக்கும். வெயில் உலகம் முழுசையும் வெப்பப்படுத்துது, அது தகிக்கிறது. ஆனால் ஒரு சின்ன கொடையை நம்ம தலை மேலே பிடிச்சிட்டோம்னா அந்த வெயில் நம்ம மேலே படுவது கிடையாது. உலகம் முழுசையும் ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த சூரியனுடைய அந்த வெயிலை கூட ஒரு சிறிய குடை கையில் வச்சுருந்தா அது நம்மை காத்து விடுகிறது. அதுபோல் சிலகற்றார் கண்ணும் உளவாம், சில விஷயங்களை மட்டுமே தெரிந்து கொண்டவர்களுடைய இடத்துல கூட உள்ளது. என்ன, பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். பல விஷயங்களை தெரிந்து கொண்டவர்களுக்கு ஒரு அச்சாணி போல ஒரு சின்ன சொல் அந்த இடத்திலே அதை காப்பாற்றுகின்ற ஒரு விஷயமாக அது நாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில நிறைய இடத்துல இதில் பார்க்கலாம். எல்லோருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஒரு சில விஷயங்களை சிலர் நிபுணர்களாக இருப்பார்கள், அது அவங்களுக்கு தான் தெரியும்.
அதனால் இப்போ ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு இன்ஜினியராக வந்தவருக்கு சொல்வது கூட ஒரு சாதாரண கான்ட்ராக்டர் படிக்காத இருக்கிற அந்த தொழிலை செய்யக்கூடிய கட்டிட தொழிலை செய்யக்கூடியவன்னு சொல்லிடுறான் சில இடங்களில். இப்போ அந்த மாதிரி இருக்கிறதால இது காரணம் என்னென்னா, அவரோட ஒரு கீழே குறைஞ்சிட்டாரும் இல்லை, அந்த செருக்கு இருக்கக்கூடாது என்பது, எல்லாம் எனக்கு தான் தெரியுன்ற அந்த செருக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக அது கூறப்படுகிறது. அதே போல் ஸ்ரீ அமிதிகத ஆச்சாரியார் எழுதியிருக்க சுபாஷித ரத்ன சந்தோகம் என்பது அது 4 விதமான கஷாயங்களையும் குறித்த சில அத்தியாயங்கள் அதிலே வருகின்றன. அதிலே மான கஷாயத்திலே வரும்போது இந்த 8 கர்வத்தை பற்றியும் அவர் கூறுவதை நாம் பார்க்கிறோம். ரூபேஸ்வரத்வ குலஜாதி தபோலாஞா ஞானாஷ்ட தூ சகமதா குலபுத்திரஜ யோ மன்யதே அகமதி நாஸ்தி பரோ அதிகோ மன்மானாஸ் நீச்ச குலமேதி பாவானே கான். இதில் ஆச்சாரியார் சொல்லும்போது இந்த போல கர்வத்திலே இருப்பவர்கள் ரூபம், ரூபேஸ்வரத்வ குலஜாதி தபோ, அதில் வரக்கூடிய அந்த 8 விஷயங்களையும் தான் இதிலையும் குறிப்பிடுகிறார்கள். குலம், ஜாதி, லாபம், லாபம் என்றால் அந்த செல்வம், ரூபம் செல்வாக்கு, தவம் உடல் வலிமை, ஞானம் என்ற 8 வித செருக்குகளால் என்னை விட பெரியவன் யாரும் இல்லை என்று கர்வம் கொள்பவன் அஞ்ஞானியாக இருக்கிறான். அவன் பல பிறவிகளில் கீழ்குலத்திலே பிறப்பான். நீச்ச குலமேதி, நீச்ச குலத்திலே சென்று அவன் பிறப்பான் அடுத்தடுத்த பிறவிகளிலே என்று நமக்கு ஆச்சாரியர் சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். சூளாமணியிலே கூட அந்த செருக்கு கடைசி வரைக்கும் நிற்காது, நிலையாமையை பற்றி சொல்லும்போது இதில் நம்முடைய தேவர் பெருமான் சொல்வதை பார்க்கிறோம். சென்ற நாள் பெயரும் ஏனும் செல்வமும் செருக்கும் ஆக்கி நின்ற நாள் நிலவுமேனும் நெறி நின்று வருந்த வேண்டா இன்று போல் வாழ்தும் அன்றே இப்படித்து அன்றி யாங்கள் பொன்று நாள் வருவதாயின் வாழ்க்கை போர் பொருளது அன்றே. சென்ற நாள் பெயரும் ஏன் ஏற்கனவே நம்ம அனுபவித்து கொண்டிருக்கின்ற அல்ல அனுபவித்த அந்த செல்வமும் அதனால் வரக்கூடிய அந்த கர்வமும் நின்று நாள் நிலவுமேனும் எப்போதுமே தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும், அது மாறவே மாறாது என்று சொன்னால் நெறி நின்று வருந்த வேண்டாம், தவமெல்லாம் செய்ய வேண்டாம். வருத்தத்தை உடம்புக்கு வருத்தக்கூடிய செய்யக்கூடியது இந்த செல்வத்தை எல்லாம் விட்டுவிட்டு நான் தவத்துக்கு சென்று விடுகிறேன் என்று எல்லாவற்றையும் துறந்து இருக்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? அது எப்பயுமே அந்த செல்வம் இருக்கும், எப்பயுமே நம்ம விட்டு விலகாது என்ற அந்த கர்வத்தோடு நாம் அந்த கர்வமும் விலகாமல் நிற்கும், நீடிச்சு நிற்கும் அப்படின்னு சொன்னால் தவமெல்லாம் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அப்படி இல்லை. இன்று போல் வாழ்தும் அன்றே, இன்றைக்கு இருக்கிறது போலவே வாழ்தும், எதிர்காலத்திலையும் அப்படியே இருப்போம் அப்படின்னு கிடையாது. அன்றி யாங்கள் பொன்று நாள், பொன்று என்பது அழிகின்ற நாளிலே, அந்த உயிர் அழிகின்ற அந்த நாளிலே வருவதாயின் வாழ்க்கை ஓர் பொருளதுன்றது. கடைசி வரைக்கும் அந்த அழிகிற வரைக்கும் அது இருக்கும்னு சொன்னால் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அப்படி கிடையாதுன்றாங்க. அதாவது இப்போது இருக்கின்ற அந்த நிலை, அந்த செருக்கு, அந்த செல்வம் நீடித்து நிலைக்காது. அது அழியும் போது, அந்த உயிர் அழியும் போது அவையும் சென்றுவிடும். அவை நடுவிலே கூட விட்டு விலகி சென்றுவிடும். அதனால் அந்த செருக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த வார்த்தையை போட்டு இங்கே சூளாமணியிலே தேவர் பெருமான் குறிப்பிடுவதையும் நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த இரண்டு குரட்பாக்களை 8 விதமான மதம், 8 விதமான கர்வம் இருக்கக்கூடாது என்பதற்காக கூறப்படுவது. பிறப்பு குலம் வலி செல்வம் வனப்பு சிறப்பு தவம் உணர்வோடு 8 என்றும், இவற்றால் பெரியேம் யாம் என்றெழுந்தே இகழ்கில் இறக்கும் அறம் என்றும் இதிலே கூறப்படுவதை நாம் பார்க்கிறோம். அங்கமின்மை ஒரு 8, மூடங்கள் ஒரு 3, 11, இங்கே ஒரு 8, அது வந்து கூட்டினீங்கன்னா 11, ஒரு 8 கூட்ட 19 இப்போது வருகிறது. இன்னும் அநாயதனம் என்று சொல்லக்கூடிய அவ்விநயம் என்றும் கூறுவார்கள். அது 6 விஷயங்கள் இருக்கின்றன. 25 குற்றங்கள் குறித்து நம்ம பார்த்தோம். நற்காட்சிக்கு இந்த 25 குற்றங்கள் இருக்கக்கூடாது என்று பார்த்தோம். அதிலே அங்கமின்மை என்பது ஒரு 8 குற்றம், மூடம் என்பது ஒரு 3 குற்றம், இப்போது மதம் என்கின்ற செருக்கு ஒரு 8, அவையும் குற்றமாக கருதப்படுவது. அவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்பதாக இது ஒரு 19 அம்சங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக அவிநயம் என்கின்ற இந்த அநாயதனம் என்று கூறப்படுகின்ற 6 பற்றி வருகின்ற பதிவிலே நாம் பார்க்கலாம் என கூறி இந்த பதிவினை இதோடு நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக கருத்துக்களை கேட்டு அதற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்ற அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதனை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறும், தேவைப்படுபவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்யுமாறும், தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே இட்டு ஆதரவு தெரிவிக்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.